சதாசிவ சமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மிநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பரா. அனைவருக்கும் வணக்கம். வீட்டில் வந்து எந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குப்பை தொட்டி வைக்க வேண்டும். ஒரு வீட்டுக்கு போனேன் நான் ஆக்சுவலாக அந்த குப்பை தொட்டியை வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக வடகிழக்கு மூலையில் போய் வச்சுருக்காங்க. என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செல்வம் அப்படின்ற ஒரு விஷயத்தை வடக்கும் சரி வடகிழக்கும் சரி இந்த இடங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த செல்வத்தை தடுக்கக்கூடிய தன்மை இந்த குப்பைக்கு இருக்கான்னா இருக்குது. குப்பைன்னா கழிவுகள், எந்த விதமான கழிவுகளையும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கிழக்குலேயோ வடக்குலேயோ அதை வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் பிரச்சனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும். முக்கியமாக இந்த குப்பைகளை எங்கே வைக்கணும்? ஒரு கழிவு அப்படின்னு சொன்னால் அந்த குப்பைகளை எங்கே வைக்க வேண்டும்? இப்போ வடக்கு பக்கத்தில் வந்து நீங்கள் குப்பைகளை வச்சுருக்கீங்க. உங்களுடைய வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயமாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அறிவு சம்பந்தப்பட்ட விஷயம், புத்திசாலித்தனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மங்கும்னு சொல்லலாம். சார் வடகிழக்கு மூலையிலே வச்சுருங்க சார், வடகிழக்கு மூலையில் வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய சிந்தனை திறன்னு சொல்லப்படுகின்ற விஷயங்கள், நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே பாதிக்கப்படக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும்னு சொல்லலாம். நம்ம ஒரு விஷயத்தை கமாண்டாக பண்ணுவதன் மூலமாக தான் அந்த பொருள் சம்பந்தப்பட்ட ஈர்ப்பு இருக்கும். நிறைய பேர் கிழக்கு பக்கமாகவே டைரெக்டாகவே குப்பையை வச்சுருப்பாங்க. இந்த இடத்துல வச்சுக்கும் போது என்னென்னா முக்கியமாக வீட்டில் இருக்கக்கூடிய தலைமகன்கள்னு சொல்கிறோம் இல்லையா, தலைவர்கள், லீடர்ஸ், யார் வந்து வீட்டை நிர்வாகம் செய்கிறார்களோ அந்த ஆண் இருக்கார் இல்லையா, அவருடைய தன்மைகள், தேவையில்லாத உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ஓகேங்களா? இந்த நிகழ்வெல்லாம் முக்கியமாக முதல் பையன்னு சொல்கிறோம் இல்லையா, முதல்ல பிறக்கக்கூடிய குழந்தை, இதெல்லாமே பாதிக்கக்கூடிய தன்மை கொடுக்குமான்னா கொடுக்கும்னு சொல்லலாம். சரி சார், அந்த குப்பையை எங்கே சார் வைக்கிறது? எந்த கார்னர்லேயுமே குப்பை வைக்கக்கூடாதுன்னு சொல்லலாம். தெற்கு பக்கமாக வைக்கலாமா? வைக்கக்கூடாது. தென்மேற்கு பகுதிக்கும் தெற்குக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பகுதியில் குப்பை வைக்கலாமா? வைக்கலாம். அதே மாதிரி தென்கிழக்கு பகுதிக்கும் தெற்கு பகுதிக்கும் நடுவில் குப்பையை வைக்கலாமா? வைக்கலாம். எந்த காரணத்தை கொண்டும் நான் கார்னரில் குப்பையை வைக்கலாமான்னா வைக்கக்கூடாது அப்படின்னு ஒரு விஷயம்தான். மேற்கு பக்கத்தில் வைக்கிறேன் சார் நான், தாராளமாக வைங்க, தப்பே கிடையாது. மேற்கு பகுதியில் வைங்க. ஆனால் மேற்கு பகுதி எக்ஸாக்ட் மேற்கில் வைக்காதீங்க, ஓகேங்களா? தென்மேற்குக்கும் அந்த மேற்குக்கும் நடுவில் குப்பையை வைக்கலாமா? வைக்கலாம், ஓகேங்களா? இந்த மாதிரி சில விஷயங்கள். சார் நான் வந்து வடமேற்கு பகுதியில் வைக்கிறேன் சார், உடல்நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல, பெண்கள் உடல்நிலை சம்பந்தப்பட்ட இடத்துல அங்கே இடத்துல பாதிப்பு இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? இருக்கும், ஓகேங்களா? நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், தென்கிழக்கு பகுதியில் குப்பையே இருக்கக்கூடாது, கழிவுகள் இருக்கக்கூடாதுன்னு நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். அப்போது எந்த இடத்துல குப்பை தொட்டி வைக்க வேண்டும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா முக்கியமாக தென்மேற்கு பகுதியும் தென்மேற்கு பகுதிக்கும் தெற்குக்கும் நடுவுலையும் சரி, அதேமாதிரி தென்மேற்கு பகுதிக்கும் மேற்குக்கும் நடுவுலையும் சரி, அதேமாதிரி தென்கிழக்கு பகுதிக்கும் தெற்குக்கும் நடுவுலையே குப்பை வைக்கலாமா? வைக்கலாம். மற்ற பகுதியில் குப்பை தொட்டியை வச்சிங்க அப்படின்னு சொன்னாவே அதனுடைய பாதிப்புகள் ஈஸியாக கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு ஜாதகத்தில் தெரியுமா? தெரியும். அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில் வந்து அது சம்மந்தப்பட்ட நிகழ்வுகள் இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். நன்றி. அடுத்த நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.